MAHADEVAN ஆன்மீக உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது பௌர்ணமி தின வழிபாட்டு முறைகள். பௌர்ணமி என்றால் முழு நிலவு. முழு நிலவின் ஒளியில் பூமியும் பூமியிலுள்ள உயிர்களும் பிரகாசமாக இருக்கும். அன்றைய பிரகாசம் நிறைந்த நாளில் கோவிலுக்கு சென்று வருவதும் வீட்டில் வழிபடுவதும் மிக மிக சிறப்பான ஒன்று. உங்களால் முடிந்தால் ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு சென்று இரவு தங்கிவிட்டு வரலாம். ஒவ்வொரு மாதமும் வரும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி இரு தினத்தன்று எந்த கோவில்களில் வேண்டுமானாலும் இரவு தங்கிவிட்டு வரலாம். ஆனால் பௌர்ணமி அன்று ஏதாவது ஒரு அம்மன் கோவிலில் தங்குவது மிகவும் சிறப்பு. அம்மன் முழு அலங்காரத்தோடு நிலவு போல் ஜொலித்து கொண்டிருப்பார். அவரை வணங்கி பூஜித்து அன்று இரவு கோவிலில் தங்கி அன்னதானம் உண்டுவிட்டு வீடு திரும்பினால் நம்மை சுற்றியிருந்த அனைத்து தீமைகளும் ஒழிந்து பௌர்ணமி நிலவு போல் வாழ்வு பிரகாசமாகும். அறிவியல் பூர்வமாக நாம் ஒரு இருட்டு அறையில் இருப்பதற்கும் வெளிச்சம் நிறைந்த அறையில் இருப்பதற்கும் வித்தியாசத்தை உணர்ந்து கொள்ள முடியும். இரவில் ஆழ்ந்த நித்திரையில் இருக்கும் உடல் சூரியனின் வெளிச்சம் பட்டதும் விழித்துக் கொள்கிறது அல்லவா? அவை போலத்தான் நம் எண்ணங்களும் நன்முறையில் பிரகாசிக்க பௌர்ணமி தினமன்று சிறப்புமிக்க அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் அம்மனை தரிசித்து வந்தால் தடைகள், கஷ்டங்கள், பிறரால் ஏற்பட்ட கண் திருஷ்டி, தோஷங்கள் அனைத்தும் இருளில் பொசுங்கி வெளிச்சமான விடியல் நம் வாழ்க்கையில் வரும். அவற்றை விட மிக சிறப்பு மிக்கது குலதெய்வ வழிபாடு. பௌர்ணமி தினமன்று உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வரலாம். அப்படி குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலிருந்தே குலதெய்வத்தை நினைத்து வழிபடலாம். பௌர்ணமி தினமன்று காலை மாலை இருவேளையும் வீட்டில் விளக்கேற்ற வேண்டும். பௌர்ணமி தினமன்று வீட்டை துடைக்கக்கூடாது. ஒரு நாளுக்கு முன்பாகவே வீட்டை துடைத்து சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். பௌர்ணமி தினமன்று மஞ்சள் நீரை மட்டும் தெளித்து வழிபாட்டை துவங்கலாம். அன்றைய தினம் அசைவம் சாப்பிடக்கூடாது, வீட்டிலும் சமைக்கக்கூடாது. உங்களால் முடிந்தால் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்து அம்மனை வழிபடலாம். குலதெய்வத்தை உங்கள் வீட்டில் வைத்து வழிபட நினைத்தால் மஞ்சளில் சிறிது நீர் தெளித்து பிடித்து வைத்து உங்கள் குலதெய்வமாக நினைத்து வழிபடலாம். மேலும் உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு அன்றைய தினம் ஒருவர் அல்லது இருவருக்கு உங்களால் முடிந்த அன்னதானங்களை செய்யலாம். அதுபோக 1 ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணியில் முடிந்து வைத்து பௌர்ணமி தினமன்று வழிபடலாம். உங்களால் எப்பொழுது குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியுமோ அப்பொழுது இந்த நாணயங்களை அங்கிருக்கும் உண்டியலில் போட்டுவிட்டு வழிபட்டு விட்டு வரலாம்.
மேலும் பௌர்ணமி தினமன்று அம்பாளை வழிபடும் பொழுது அவருக்கே உரித்தான மந்திரங்கள் அல்லது ஸ்லோகங்கள் எதையாவது படித்தால் அன்றைய தின பூஜை முழுமையாக நிறைவடையும். இது போன்ற மற்றுமொரு ஆன்மீக தகவல்களோடு உங்களை வந்து சந்திக்கிறோம். போன்ற பல்வேறு ஆன்மீக தகவல்கள் நம் MAHADEVAN யூடியூப் சேனலில் வந்து கொண்டிருக்கிறது. இவற்றை தவறவிடாமல் கேட்பதற்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் அருகில் இருக்கும் அந்த பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.